நம்முடைய குட்டத்துப்பட்டி ஊராட்சி மயிலாப்புறம் கிராமத்தில் நீண்டிணன் காலமாக குடியிருந்து வருகின்ற ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக குடியிருந்து வருகின்ற அவர்களுக்கு வீடுகளுக்கு பட்டா கோரிக்கை வைத்து நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கிறது அவர்கள் இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்கலாம் என்று தளர்த்தி தமிழகம் முழுக்க இன்றைக்கு பட்டா வழங்கப்படுகிறது அந்த வகையில் இந்த மயிலாப்பூர் கிராமத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நீண்ட நாள் நிலுவையில் இருந்த காரணத்தால் அதற்கு உடனே பட்டா வழங்க மாவட்ட ஆட்சியர் மற்றும் டிஆர்ஓ ஆடியோல்லாம் எல்லா அரசு அலுவலர்களும் இன்றைக்கு அதற்கு தயாரித்து வழங்கியிருக்கிறோம் எந்த பகுதியிலிருந்து பட்டா சம்பந்தமாகவோ வீடு சம்பந்தமாகவோ வேறு அரசினுடைய திட்டங்கள் சம்பந்தமாக கோரிக்கை வைத்தால் நம்முடைய மாண்புகி முதல்வர் தளபதியார் அரசு அதை நிறைவேற்றிட தயாராக இருக்கிறது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் செய்தியாக ஏனென்றால் எல்லோருக்கும் எல்லாம் அதுதான் திராவிட மாடல் அரசு என்பதை நிலைநாட்டுகின்ற வகையில் இன்றைக்கு அரசினுடைய திட்டங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் திண்டுக்கல் மாவட்டம் முனைப்பாக இருக்கிறது எனவே எந்த பகுதியிலிருந்து கோரிக்கை வைத்தாலும் அது அவர்கள் யாராக இருந்தாலும் மதம் ஜாதியெல்லாம் கிடையாது கிராமமும் கிடையாது கிட்டத்தட்ட முந்நூற்றி ஆறு ஊராட்சி இருக்குது இந்த ஊராட்சிகளில் எங்கிருந்து கோரிக்கை வந்தாலும் அவைகளெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகம் தயாராக இருக்கிறது என்பதை மட்டும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள சிறுமலையில் சிறுமனையில் அரசு நூற்றம்பது பட்டாக்கிட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக தான் கொடுத்தாங்க இல்லை அது வந்து நம்ம வந்து இப்போ அவங்க நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டு அப்படி ஒரு வேளை வந்து வனத்துறையிட்ட பேசி அது வழங்குவதற்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயம் வழங்க ஏற்பாடு செய்யலாம் அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை அதேமாதிரி சார் பழையூர்லேருந்து தென்ம தென்மலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு போடாமே இருக்குது அதுக்கு அது நம்ம அரசாங்கம் போட்டு தரலாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க பாரஸ்டு இப்போ வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய அரசு மண்ம முதல்வர் தளபதியார் அரசு பின்னாடி இது வரைக்கும் நூறு வருஷமாக ரோடு இல்லாத இடங்களுக்குலாம் கல்வராயன் மனையிலேருந்து உங்களுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் வேலூர் மாவட்டத்தில் நீங்கள் வந்து அதை பீச்சமலைன்னு ஒன்று இருக்குது அதெல்லாம் ஐம்பது நாற்பது ஐம்பது கிலோமீட்ருக்கு அந்த பகுதி கிட்டத்தட்ட முப்பது பார்த்து இருபது கிராமத்துக்கு ரோடே இல்லாமல் இருக்குது இப்போ நான் அமைச்சராக வந்து ரெண்டு ஆண்டு காலத்தில் முதலமைச்சரிடத்தில் சொல்லி வனத்துறையிலும் அனுமதி வாங்கி சாலைகள் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் சாலைகள் போடப்பட்டிருக்கிறது இப்போ கூட நம்ம வந்து உங்களுக்கு இன்னைக்கு ஆட்சியர் எல்லோரும் இதுக்கு போயிருக்காங்க அது என்னது இதுக்குன்னா வெள்ளகவி போயிருக்காங்க வெள்ளகவிக்கு நம்ம வந்து இப்போ நான் முதலமைச்சர்கிட்ட கேட்டு வெள்ளகவிக்கு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டு காலம் அவங்க நடந்து தான் போய்கிட்டு இருக்காங்கன்னா இப்போ பதினேழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த பணிகள் இப்போ துவங்க ரொம்ப நீண்ட இது இது மாதிரி ஒவ்வொன்றா சொல்லலாம் இப்போ நாமக்கல் எடுத்துக்கிட்டால் அங்கே வந்து ஒரு அதாவது வந்து ஆதிவாசிகள் குடியிருக்காங்க அது வந்து போதை மலை அதுக்கு பேர் போதமலை போதைன்னா வேறு எதுவும் வச்சுனாதீங்க போதமலை போதமலைக்கு கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடி நூற்றி நாற்பது கோடி மாண்பு முதல்வர்கள் வழங்கி அந்த ஆதிவாசிகள் குடியிருப்புக்கும் இன்றைக்கி சாலைகள் அமைக்கின்ற பணி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது ஒரு வருஷமாக எதற்கு அதை என்றால் எங்கெங்கே வன வன வ வனத்துறையினரால் நமக்கு அனுமதி பெற வேண்டும் என்று இருக்கிறதோ அதையெல்லாம் பிரத்யேகமாக மாண்மை முதல்வர் தனி கவனம் செலுத்தி மாநிலத்தில் உள்ள பல மலைப்பகுதிகளுக்கு இன்றைக்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் நீங்கள் வந்து இப்போ நான் கிட்டத்தட்ட வந்து அரசியல் என்பது அரசியலில் இங்கே எண்பதுலேருந்து இருக்கேன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடலூரில் நீங்கள் ஆடலூர்லேருந்து மேலே ஆதிவாசி காலனி ஒன்று இருக்குது அது வந்து அது என்ன பூர் பூ பூமலை பூமலை அதுதான் கரெக்டாக சொன்னாங்க பூமலைக்கு பூமலைக்கு இந்த மாதிரி அந்த பாதையெல்லாம் விடமாட்டேன்னு சொன்னாங்க இப்போ நான் அமைச்சராக வந்தவொடனே ஊரவலைத்துறை அமைச்சராக வந்தவொடனே நானே போய் கால்லாம் வீங்கிடுச்சு நடக்கமில்ல நான் ஆதிவாசி போய் உடனே சாலை போடுவதற்காக முயற்சி எடுத்து இன்றைக்கி பணிகள் பிடிக்கப்பட்டு ஆதிவாசிகள் நல்லா போயிட்டு இருக்காங்க நீங்கள் போய் பார்க்கலாம் பூமலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அரசனுடைய செயல்பாடு பூமலை இப்போ நான் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக கேட்குறாங்க நாற்பத்தஞ்சு ஆண்டு கேட்குறாங்க இந்த கோரிக்கை இன்றைக்கி அவங்க பூமலைக்கு ஆதிவாசிக்கு போட்டோம் அந்த பகுதி விவசாயிகள்லாம் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் எதையும் எதிர்பாராமல் இந்த அரசு செய்வதற்கு தயாராக இருக்கிறது நீங்கள் எங்கே வேறு எங்கெங்கே வனத்துறையில் இப்போ இப்போ இன்னும் சொல்லப்போனால் இப்போ கூட நான் வந்து எனக்கு அந்த மழை என்னான்னு தெரில நத்தம் தொகுதியில் ரொம்ப நாளாக வந்து மலைப்பகுதிக்கு ரோடு இல்லாமல் இருந்துச்சு கேட்டாங்க இப்போ கொடுத்துருப்போம் அனுமதி வாங்கி ரோடும் போடுறதுக்கு நிதி வழங்கியிருக்கோம் எங்கள் இங்கே ஆண்டிய பழம் கேட்டுக்கிட்டே இருந்தார் இப்போ கொடுத்துருக்காங்க கடந்த மலைக்கு அனுமதி வாங்கி இப்போ போடுறதுக்கு நிதியும் ஒதுக்காது அதனால் எந்த எங்கெங்கே கேட்குறாங்களோ கட்டாயம் போடலாம் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சிறுமலையில் இந்த ஒரு சிறுமலை பிரசிடென்ட் கொடுத்துருக்கீங்க நீங்கள் மட்டும் வந்து இப்போ முப்பது கிலோமீட்டர் நாலு வருஷத்தில் முக்கடை கிராமம் வந்து முப்பது கிலோமீட்டர் பிரான்சிலோட எஸ்ஏடிபியில் வந்து மூணு ரோடு போட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு மூணு ரோடு இதுக்கு வந்து அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆகிறதுனால அக்டோபரில் தான் ஆகுது அதனால நம்ம இல்லை அதில் வந்து நீங்கள் மூணு குறிப்பை பார்க்கணும் நம்ம பிரத்யேகமாக மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய இடங்களில் மத்திய அரசில் வந்து அது அப்புறம் நம்ம அனுப்பிச்சு அதில் வர்றது ரோடுகளும் ஒன்று ரெண்டு வரும் மாநில அரசு வனத்துறையிட்ட அனுமதி வாங்கி நம்மளே போடுறோம் ஹைவேஸ்லையும் போடுறோம் ஊரக உளர்ச்சித்துறையிலையும் போடுறோம் நீங்கள் நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு வருஷத்துல முப்பது கிலோமீட்டர்லாம் போட்டுருக்கோம்ப்பா மலைப்பகுதியில் நாற்பதும் போட்டுருக்கலாம் மலைப்பகுதிக்கு நம்மளும் போடுறதுக்கு தயாராக இருக்கும் நபார்டில் வாங்கி போகிறதுக்கு தயாராக சரி அதான் நத்தம் தொகுதியில் கடந்த முறையில் வந்து நீங்கள் பேருந்து தொகுதி வைக்க நத்தம் தொகுதியில் ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்து அந்த சிறுபத்தூர்ல நிறைய பேருந்துகள் வந்து இயக்கப்படணும்னு ஏற்கனவே ஒரு கோரிக்கை இருந்துச்சு கடந்த முறை உங்கள்கிட்ட கேட்டு வரும்போது அடுத்த முறை வந்து பேருந்து இயக்கப்படுறத அப்படின்னு சொல்லியிருந்தீங்க ஆனால் இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா நத்தம் தொகுதி புறக்கணிக்கப்பட்டிருக்கு பட் ஆனால் எடுத்த புறக்கணிக்கலா நத்தம் தொகுதிக்கு ஸ்பெஷலாக பண்ணிடுவான் ஏங்க காலேஜே கொடுத்துருக்கான் இல்லை நத்த தொகுதி யாரும் கேட்கல கல்லூரி கொண்டு வந்தான் பஸ் வேணா உங்களுக்கு வேணும் கொடுத்து சொல்றான் சில்வத்தூர் ரோடு அருமையான பிடிச்ச ரோடு செந்தரபூர் ரோடு கொடுக்க சொல்றேன் எத்தனை பஸ் வேணும் மட்டும் வர புதிய ஒரு தொகுதிக்கே போகுது மீதி இருக்கிற ஐந்து தொகுதிகளில் வந்து புறக்கணிக்கப்படுது ஓட்டுநர்களும் இதை வந்து ஒரு குறையா சொல்றாங்க ஒரு தொகுதியில் ஓட்டுநர் ஓட்டக்கூடிய டிரைவர்கள் மட்டும் புது பேருந்து ஓட்டுறாங்க மற்ற பகுதியில் உள்ள இன்னொரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் நீங்கள் பேசாமல் நான் சொல்கிறேன் பஸ்ஸு இப்போ நிறையா பாடி இருக்காங்க வர இப்போ தான் உங்களுக்கு உங்களுக்கு போன இப்போ இப்போ ஒரு ஆறு மாதம் பார்த்தான் ஃபுல்லாக வந்துகிட்டுருக்கு நிறையா பேருந்தான் ரீப்ளேஸ் பண்ண வேண்டியிருக்கு அதே மாதிரி புதிய பேர் வந்து விட வேண்டியிருக்கு தான் ஒரே சைமல் டினிஷாக இருக்காங்க இப்போ நம்ம பகுதிகளுக்கு தொடர்ந்து வரோம் வரையில் எந்த தொகுதியும் புறக்கணிக்கப்படாது பட்டியிலே கொடுங்க பூரா ஊருக்கு பஸ் விடலாம் புது பஸ் விடலாம் புதிய விடலாம் எங்க அமைதி பூங்காவாக இருக்கு இன்னைக்கு பாருங்கள் இந்தியாவுடைய அமைதி பூங்கா தமிழ்நாடு வேற எந்த மாநிலத்திலும் வாழ்வதற்கு தகுதி ஏற்றதாக இருக்கிறது எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு சொல்ல வரும்போது நீங்கள் வந்து இதை அரசியல் தாண்டி சட்ட ஒழுங்கு எங்கே கெட்டுருக்கு எங்கே பாதுகாப்பில் இருக்குது எல்லா மக்களுக்கும் இன்றைக்கு வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் அதாவது வந்து வயதுக்கு வந்த பெண்கள் கூட எங்கேயும் நடந்து போகிறோம் திண்டுக்கல்ல எங்கே பிரச்சனை இருக்குது ஒன்றும் கிடையாது நீங்கள் பாருங்கள் எங்கேயுமே எது எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு இடமே கிடையாது திருட்டு போனாலும் ஒன்றே பிடிக்கணும் வரட்டி பிடிக்கும் உங்களுக்கே தெரியும் சென்னையில் நடந்தது விமானத்தில் கடந்து போனோம்னா விட்டோமா விமானத்தில் ஏறி உட்கார பிடிச்சி கொண்டு வந்தோம்ல எந்த அரசு இதுவரைக்கும் செய்திருக்கிறது திருப்பிட்டு போய் விமானத்தில் ஏறிட்டாம பிடிச்சு கொண்டு வந்தோம்ல அதுதான் தமிழக அரசு ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு இணையாக மாண்பு முதல்வரவர்கள் இன்றைக்கு காவல்துறையை தன்னுடைய கண்போல் பாதுகாக்கிறார் காரணம் தமிழக மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்கு உறுதி அளித்திருக்கார்கள் ஆனால் இப்போ திரும்ப உள்ளவன் காவல்துறையின் மேலேயே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்கேன் எனக்கு நடந்த சில சந்தோஷ இருப்பினரே தாக்குதல் நடந்திருக்கு ஆனால் காவல்துறையை கண்டுக்கல அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அது அதாவது வந்து காவல்துறை கண்டுக்கிறது எல்லாம் ஒன்றும் இல்லை முதலமைச்சரைப் பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும் இது வரைக்கும் அரலாச வர நான் வரலாறுகள்லாம் நான் திருப்பி சொல்ல வருமில்ல யார் தவறு செய்தாலும் அமைச்சராகிய நானே தவறு செய்தாலும் ஒத்துக்கொள்ள மாட்டேன் அவ்வளோ நான் சுருக்கமாக சொல்கிறேன் அதில் எல்லாம் இருக்கும் நானே தவறு செஞ்சாலும் நிச்சயமாக ஒரு நிமிஷம் கூட ஒத்துக்கணும் இப்போ அந்த காவல்துறை மேலே வந்து நடவடிக்கை முதல்வர் எடுப்பார்கள் இந்த காவல்துறை அந்த காவல்துறை வந்து இன்னைக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கக்கூடிய கலவரம் தொடர்பான காவல்துறை வந்து நடவடிக்கை எடுப்பார் காவல்துறை அப்பா என்ன நடந்துச்சுங்கிறத முடிவு எடுப்பாங்க நான் என்ன கேட்குறேன் நீங்கள் வந்து காவல்துறை மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறீங்க அது உண்மையானு பார்க்கணும் பார்த்து அவங்களுக்கு எல்லா சோர்ஸ் இருக்குது கண்டிப்பாக தப்பு நடந்துச்சுன்னா யாராக இருந்தாலும் நடவடிக்கை வைச்சோம் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறதே வந்து திமுக கூட்டியில் அங்க வைக்கக்கூடிய திருமணம் இல்லை அவர் வந்து இருக்கலாம் அது அவருடைய கருத்து நான் எனக்கு அதுக்கு ஒன்றும் எதிர்கருத்து இல்லை எங்கள் கூட்டணியில் இருக்காரு அது அவருடைய கருத்து பாதிக்கப்பட்டது தான் நிச்சயம் முதலமைச்சர் அது சம்பவம் நடவடிக்கை எடுப்பார் அவள் மத்திய அரசு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை நாங்களே எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அதை எப்படி நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் அதில் வந்து இப்போ வந்து எப்படி எடுக்க போகிறாங்கன்னு பார்க்கணும் பொறுத்த வந்து பார்க்கணும் முதலமைச்சர் அவர்கள் சில கருத்துக்களை அதில் தெரிவித்திருக்கிறார்கள் ஏற்கனவே தெரிவிச்சிருக்காங்க சட்டமன்றத்தில் முதலமைச்சர் கருத்து தான் எங்களுடைய கருத்து ஒட்டுமொத்த கருத்து இயக்கத்தினுடைய கருத்து மட்டும் அரசனுடைய கருத்து அவர் கருத்தில் துளி கூட மாற்றம் செய்ய மாட்டார் ஸ்டாண்ட் அனுப்பாங்க